உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. விருச்சக ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவரும் இந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் கொண்டவர்கள். இவர்கள் உள்ளத்தில் மட்டும் நல்ல உள்ளம் அல்ல, பிறப்பால் உயர்ந்தவர்கள். எல்லா ராசியிலும் பிறப்பால் உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் அஷ்டமத்து ராசியான காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடமான இந்த எட்டாம் இடத்துக்கு மிக ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம் கொண்ட அனுச நட்சத்திரம் விளங்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அனைத்து கிரகங்களுக்கும் சுப கிரகமாக விளங்கக்கூடிய விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அடங்கியுள்ளது. பார்ப்போற்றும் கல்வி நாயகனாக புதன் பகவானுடைய நட்சத்திரமும் அடங்கியுள்ளது. ஆக அறிவின் களஞ்சியமாக கல்வி நாயகனும் உழைப்பின் சிகரமான சனி நாயகனும், ஆக அனைவருக்கும் அன்பையும் அறிவையும் பரிசுகளையும் பாராட்டுகளையும் வாரி வழங்கக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரமும் விளங்கக்கூடிய எட்டாம் இடம் ராசி. ஆக இந்த விருச்சிக ராசியின் அதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் யார் என்றால் தைரியத்துக்கு சொந்தக்காரன், வீரத்துக்கு சொந்தக்காரன், மெய் காப்பாளன், உயிர் காப்பாளன் என்று ரகசியங்களை கட்டி காக்கக்கூடிய வீரத்தன்மையும் இந்த விருச்சிக ராசி பெற்றிருக்கிறது. இந்த விருச்சிக ராசிக்காரரிடம் எவ்வளவு பெரிய பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். இராணுவ கருப்பு பெட்டி என்பார்கள், இராணுவ ரகசியம் என்பார்கள். அப்படிப்பட்ட ரகசியத்தையும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களிடம் ஒப்படைக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், இதை யாரிடம் சொல்லிவிடாதே என்று ஒப்படைத்தால் தான் அது யாரிடமும் சொல்ல மாட்டார். தனக்கென்று பாராமல் அனைவருக்கும் அள்ளி கொடுக்கும் தியாகம் உள்ளம் கொண்டது இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சிக ராசியிடம் ஒரு பிடிவாதம் இருக்கிறது. அதுதான் தன்னுடைய அச்சீவ்மெண்ட். அதுதான் தான் இலக்கு அடையும் வரை மற்றவர்களுக்கு எதையும் சொல்லாமல் தைரியமாக செயல்படும். இந்த தைரியமாக செயல்படும் நேரத்தில் பல அவமானங்களை சந்திக்கும். ஏனென்றால் இவர் கூட இருப்பவர்கள் கூட, ஏன் சொந்த மனைவி கூட, இவர்கள் வெற்றி இலக்கை அடைய அவர்களெல்லாம் ஒத்துழைப்பது மிக மிக கடினம். ஏனென்றால் இந்த விருச்சிக ராசி ஒரு ரகசியமான விஷயத்தை காக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அப்படிப்பட்ட ரகசியத்தை வெளியே சொல்லாமல் தான் அந்த இலக்கை அடைய முடியும். ஆனால் அந்த இலக்கை அடைவதற்குள் பலரும் பலவிதமாக கேவலப்படுத்தி விடுவார்கள். அது ஏன் அப்படி நடக்கிறது என்றால், காலபுருஷ தத்துவப்படி நான்காம் இடமான சந்திர பகவான் கடகராசி. இந்த கடகராசி இந்த விருச்சக ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்து ராசி அதிபதி சந்திரன் தன்னுடைய ராசியில் நீச்சம் பெறுகிறார். இந்த சந்திரன் என்றால் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் என்றால் மனதுக்குரியவன், ஒருவருடைய எண்ணங்களுக்குரியவன்.
இந்த சந்திர பகவான் நீச்சம் பெறுவதால் இவர்கள் எண்ணங்களுக்கும் மனதுக்கும் அடிக்கடி துயரங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். வாழ்வில் இவ்வளவுதான் கேவலம் என்றெல்லாம் இல்லை, எண்ணில் அடங்காத கேவலப்படுத்தப்படுவார்கள் மற்றவர்களால், அதிலும் முதன்மையாக இளைய சகோதரர்களால். ஏனென்றால் மூன்றாம் இடம் சனி பகவான். ஆக இவர்கள் முயற்சி எது செய்தாலும் தடைகளும் தாமதங்களும் வரும். இவருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான். ஆக இவருடைய மனைவி இவருக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருப்பார். ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் மனைவிட்ட சொல்லிட்டு தான் இவர்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சில விஷயங்கள் சொல்லாமல் செய்யும் பொழுது அந்த மனைவியே தான் விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் மற்றவரிடம் இவரை விட்டு கொடுத்து கேவலப்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட துர்பாக்கியம் இந்த விருச்சிக ராசிக்கு நடக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த கேவலம் எந்த அளவுக்கு பட்டீர்கள் என்று, இது உண்மையா இல்லையா என்று நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். என்னங்க சார் கேவலப்பட்டதெல்லாம் கமெண்ட்ல சொல்லணுமா என்று யோசிக்காதீர்கள். ஏனென்றால் அந்த தோல்விதான், அந்த கேவலம்தான் உங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லும். விருச்சிக ராசியில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. தான் அடிப்படை அடிப்படை தான் ஒரு பந்து கீழே விழ விழதான் மேலே எகிரும் என்பது போல இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் மனம் கலங்கப்படுவார்கள், துயரத்தால் துன்பப்படுவார்கள். ஆனால் சிறிது நேரத்திலோ சிலருக்கு சிறிது நாட்களிலோ மீண்டும் எழுந்து, ஏனென்றால் அங்கு செவ்வாய் பகவான் இருக்கிறார். எவ்வளவு துயரத்தை கொடுத்தாலும் மீண்டும் எழுவார். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற வசனத்திற்கு முன் உதாரணமாக விளங்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். இந்த தகப்பன் ஸ்தானம் சந்திர கிரகம். இந்த சந்திர கிரகம் நீச்சம் பெறுவதால் பெரும்பாலான விருச்சிகத்தில் பிறந்த எண்பது சதவீதம் பேருக்கு, ஏன் தொண்ணூறு சதவீதம் பேர் கூட எடுத்துக்கொள்ளலாம், இவர்கள் ஆளாகி வரும் பொழுது தந்தை அருகில் இருக்க மாட்டார். ஒன்று பிரிந்து விடுவார் அல்லது இறந்து விடுவார்.
அல்லது வீட்டிலேயே டம்மியாக இருக்கும் நிலைகள் ஏற்படும்.
ஆனாலும் இவர் தந்தை ஊர் போற்றும் மதிப்பு மிக்கவராக இருப்பார். அவர் வியாபாரியாக இருக்கட்டும், வேலைக்கு செல்பவராக இருக்கட்டும், முதலாளியாக இருக்கட்டும், ஏன் ஏழ்மையாக கூட இருக்கட்டும், பலரும் மதிக்கும் அளவுக்கு இந்த விருச்சிக ராசியின் தந்தை நிச்சயம் இருப்பார். இவர்களுடைய தாய் எப்பொழுதுமே ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார்கள், ஸ்ட்ரைட் பார்வையாக இருப்பார்கள். விருச்சிக ராசி பெற்றதுனாலவோ இல்லை விருச்சிக ராசி பிறந்ததுனாலவோ என்னவோ, இவருடைய தாய் எப்பொழுதுமே தன் கட்டை விரலை நீட்டி யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் என ஒரு ஸ்ட்ரிக்டாக கிரிப்பாக வாழக்கூடியவர்கள். அதே போல நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவர்கள். இந்த விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடம் புதன் பகவான். அதாவது விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும். எட்டாம் இடம் என்பது திடீர் கண்டம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பயம், திடீர் இன்சென்ட். அதே போல பதினொன்றாம் இடம் என்பது திடீர் லாபம், திடீர் நஷ்டம்.
ஆக இந்த பதினொன்னாம் இடத்து அதிபதி யார் என்றால் புதன் பகவான். இந்த புதன் பகவான் தாய்மாமன். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தாய் மாமனால் எந்த லாபமும் இருக்காது. பேச்சளவில் வேணால் சிலருக்கு உறவுகள் ஏற்படும். ஆனால் தாய் மாமனால் எந்த லாபமும் ஏற்படாது, நஷ்டம்தான் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாய் மாமனே சிறு வயதில் இவர்களை வளர்த்தினாலும் இவர்கள் வளர்ந்த பிறகு தாய் மாமனுக்கும் இவர்களுக்கும் டச்சு விட்டு போயிடும். எப்பொழுதெல்லாம் இவர்கள் தாய் மாமன் வீட்டுக்கு போயிட்டு வரார்களோ அப்பெல்லாம் இவர்களுக்கு துன்பங்கள் ஏற்படும். ஆக இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் தன் உடன்பிறப்பு மேல ரொம்ப அதிகமான பாசம் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு வரும்போதும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திப்பார்கள், இல்லை ஒரு கஷ்டத்தை சந்திப்பார்கள். போகும்போது அவர் வீட்டில் சந்தோஷமா பேசினாலும் வரும்போது ஏதோ ஒரு சலுப்பு சங்கடத்தோடு வருவார்கள். அதற்காக கூட பிறந்தவர்களிடம் உறவாட வேண்டாமா என்றால் நிச்சயம் உறவாடலாம். அவர்களை தன் வீட்டில் வர வைத்து உறவாடலாம். இந்த தாய் மாமனையும் சரி சகோதரர்களையும் சரி, அவர்கள் வீட்டுக்கு இவர்கள் சென்று வரும்போதுதான் மன துயரம் ஏற்படும். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. விருச்சக ராசி விருச்சகத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி இவருக்கு நிகர் இவர்களே தான். எப்பொழுதும் இவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்தால்தான் இவர்களுக்கு மதிப்பு. இவர்கள் கொஞ்சம் மனம் இறங்கி தன்னுடைய ஸ்டேட்டஸை விட்டு ஈகோவை விட்டு இறங்கி போனால் இந்த உலகம் இவர்களை வெச்சு செய்யும். ஆனால் இவர்கள் கொஞ்சம் இறங்காமல் இவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்தால் இந்த உலகம் அப்பையும் சும்மா இருக்காது. ஈகோ பாரு, இவனுக்கு இவ்வளவு திமிரா இருக்கான், கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டேங்கிறான் என்று பலரும் பலவிதமாக பேசுவார்கள். இவர்கள் சுய கௌரவமாக இறங்கி போகாமல் இருந்தாலும் மக்களிடம் திட்டு வாங்குவார்கள். தன் நிலை விட்டு இறங்கி நயந்து பேசினாலும் அதற்கும் கேவலப்படுவார்கள். ஆக கேவலப்படுவதற்கென்றே பிறப்பெடுத்த ஜென்மம் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. விருச்சகத்தில் பிறந்ததுக்கு பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்றுதான் மிகையாக சொல்ல வேண்டும். அது எப்படி இவ்வளவு கேவலப்படுறோம், விருச்சகத்தில் பிறந்தது எப்படி பூர்வ புண்ணியமாகும் என்று பலரும் பலவிதமாக சிந்திக்கலாம். இந்நேரம் உங்க மனதில் கேள்வி எழும்பியிருக்கும், என்ன சார் எங்க சென்றாலும் அவமானமா இருக்கு, அது எப்படி விருச்சகத்தில் பிறந்தது பூர்வ புண்ணியமாகும் என்று சொல்லலாம். இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தனி கௌரவம் உள்ளது, அதுதான் சுயம்பு. இப்போ ஒவ்வொரு கோயிலில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதாவது இந்த சிலை சுயம்பாக வந்தது, இந்த விக்கிரமம் சுயம்பாக வந்தது என்று. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சுயம்பு என்று சொல்லலாம். இந்த விருட்சத்துக்கு இரண்டாம் இடம் அனைவருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய குரு பகவான் ஆளும் இடம். அதே போல இவருடைய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஆளும் இடம்.
அதனாலதான் இவர்கள் இயற்கையாகவே எத்தனை முறை விழுந்தாலும் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். இந்த பாடல் வரிகள்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், இந்த விருச்சக ராசியின் வழிகள் அத்தனையும் பாட வரிகள், இவர்களுடைய வாழ்க்கையின் வரிகளை தான் அந்த ஒரு பாடலாக எடுத்து உரைக்கிறோம். அது சரி, இவர்கள் பூர்வ புண்ணியம் என்று எதை வைத்து சொல்லுகிறீர்கள் என்றால், விருச்சக ராசி தான் எந்த நிலையில் இருந்தாலும் தான் சாக்கடை அள்ளி சோர்துன்னா கூட மற்றவர்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இயற்கையாகவே. ஏனென்றால் இந்த சந்திர பகவான் நீச்சம் அடையக்கூடிய இடம். தான் சாக்கடையில் இருந்தாலும் சாக்கடையில் விழுந்தவனை தன் முதுகை காமித்து அவனை மேலே ஏற்றிவிடும் எண்ணம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்கள். அப்படி என்றால் மற்றவர்கள் தானே பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், இவர் எப்படி பூர்வ புண்ணியம் செய்தவராக இருப்பார் என்று கேட்கலாம். இவருடைய பூர்வ ஸ்தானமான ஐந்தாம் இடம் குரு பகவான் ஆளும் இடம். இந்த எட்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. எட்டுக்குள் ஐந்து போகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா ஐந்துக்குள் எட்டு அடங்குமா என்று ஒரு விவாதமே இருக்கிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்தால் அந்த ஐந்துக்குள் எட்டு அடங்கும். அவ்வளோ தைரியமும் மனோபாவமும் கொண்டவர்கள். எதற்காக விருச்சிகத்தில் இறைவன் பிறக்க வைக்கிறான் என்றால், யாரெல்லாம் முன் ஜென்மத்தில் தெனாவட்டாக திமிராக மனிதர்களை மதிக்காமல் தனக்கு கிடைத்த ஆஸ்தி அந்தஸ்தை வைத்து மற்றவர்களை இழிவாக நினைத்தார்களோ அவர்களையெல்லாம் விசாக நான்காம் பாதம், கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதம், அனுசம் ஒன்று முதல் நான்கு பாதத்திலும் இறைவன் பிறக்க வைத்து மனிதன் என்றால் என்ன, மனித வாழ்க்கை என்றால் என்ன, மனிதத்துவம் என்றால் என்ன, சகோதர சகோதரி உறவுகள் என்றால் என்ன, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய அருமை என்ன, ஏனென்றால் இவர்கள் எல்லாத்தையும் எதிரியாக்குவான் இறைவன் இந்த ஜென்மத்தில். ஆக இந்த ஜென்மத்தில் இதையெல்லாம் இவர்கள் அனுபவித்து இதையெல்லாம் சகித்து கொண்டு வாழ்பவர்களுக்கு இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்க குரு பகவான் யாரெல்லாம் இந்த விருச்சகத்தில் பிறந்து தன் நிலை எப்படி இருந்தாலும் மற்றவர்களுக்காக வாழ்ந்தார்களோ அவர்களையெல்லாம் அந்த பூர்வ புண்ணியத்தின் கணக்கை கொடுத்து அடுத்த ஜென்மத்தில் இதே விருச்சகத்தில் பிறக்க வச்சு தேய்பிறை சந்திரன் இல்லாமல் வளர்பிறை சந்திரனாக வர வைத்து குரு பகவானும் நல்ல நிலையில் இருக்க வைத்து சுக்கிரனையும் நல்ல நிலையில் இருக்க வைப்பான். அதாக ஆட்சி என்றால் சூரியன், ஒருவர் ஆட்சி பீடத்தில் இல்லை என்றாலும் சுகபோகமான வாழ்க்கையில் வாழ வைப்பான் இதே விருச்சகத்தில் பிறந்தவர்களை. இந்த ஜென்மத்தில் கூட தொண்ணூறு சதவீதம் என்று சொன்னோம். மீதி பத்து சதவீதம் எப்படி இருப்பார்கள் என்றால் சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் இதே விருச்சகத்தில் பிறந்தவர்கள். எந்த கஷ்டமும் படாமல், எந்த நஷ்டமும் படாமல், எந்த கேவலமும் படாமல், எந்த அவமானமும் படாமல், யாருடைய எதிர்ப்பும் இல்லாமல் இதே விருச்சிக ராசியில் பத்து சதவீதம் பேர் உன்னத பிறப்பு பிறந்திருப்பார்கள். கண்கூடாகவும் நான் பார்த்திருக்கேன். என் இருபத்தேழு வருட ஜோதிட அனுபவ ரீதியாகவும் நான் படித்த அனுபவத்திலையும் நான் பார்த்திருக்கேன். என் வாழ்க்கையில் பலரை சந்தித்தும் பார்த்திருக்கேன். ஆக அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் பூர்வ புண்ணியத்தில் பிறந்தவர்கள் அல்லவா? அப்ப யாருக்கெல்லாம் இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் இறைவன் கொடுக்கிறானோ அவர்களெல்லாம் ஒரு சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் முன் ஜென்ம பாவத்தை கழிக்கவே இப்பிறவியில் உங்களுக்கு சந்திரனை நீச்சமாக படைத்திருக்கிறார். நீச்சத்தில் பிறந்தாலும் பரவாயில்ல, தேய்பிறையில் பிறக்கக்கூடாது. ஆக விருச்சகத்தில் வளர்பிறையில் பிறந்து குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, சூரியன் பார்வை, இந்த பார்வையில் பிறந்தவர்கள் எண்ணில் அடங்காத அதிர்ஷ்டத்தை அடைவார்கள், எண்ணில் அடங்காத இன்பத்தை அடைவார்கள். போன ஜென்மத்தில் பூர்வ புண்ணியமாக சேர்த்தி வைத்த சொத்தை அனுபவிப்பார்கள். அதுதான் தாத்தா பாட்டிகள் கொடுக்கக்கூடிய சொத்து. ஆக விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தாத்தா பாட்டி சொத்து வந்து சேராது. அதில் எண்பது சதவீதம் பேருக்கு தகப்பன் சொத்து கூட வந்து சேராது. தானே உழைத்து தானே சேர்த்தி இன்னொரு வகைராவை உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த விருச்சகம். தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன் இறுதி காலத்துக்குள் தன்னுடைய குழந்தைகளும் தன்னுடைய பேர குழந்தைகளும் நல்ல நிலைக்கு வரும்படியாக எப்படியாவது இவர்கள் ஏதோ ஒரு பிடிப்பை பிடித்து வைத்து தன்னால் இயன்றவரை அசையா சொத்துக்களாகவோ அசையும் சொத்துக்களாகவோ இவர்கள் வாழ்நாள் முடிவதற்குள் சேர்த்தி வைத்து விட்டுத்தான் சாவார்கள். அப்படிப்பட்ட அச்சீவ்மெண்ட் கொண்டவர்கள், இலக்கை கொண்டவர்கள். ஆனால் இவர்களுக்கு கிடைக்கும் பட்டமோ பிடிவாதக்காரன், முரட்டுக்காரன், திமிருக்காரன், வாய் அகராதிக்காரன். அது ஒரு வகையில் உண்மைதான். இரண்டாம் இடம் யார்? குரு பகவானிடம். இவர்கள் சிறு வயதில் கொஞ்சம் பயப்படலாம், பேசுவதற்கு தயங்கலாம். ஆனால் காலம் இவரை பேசாதவரையும் பேச வைக்கும். புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைக்குமா என்பார்கள். இந்த விருச்சிக ராசி என்றாலே தேள் ராசி என்று அர்த்தம் இருக்கிறது. தேள் என்றாலே கொட்டி விடுமா என்று பயந்து ஓடுவார்கள், அடிப்பார்கள், துரத்துவார்கள். அதனால் காயப்பட்ட பிறகாவது இவர்கள் நிச்சயம் பேசுவார்கள். ஆனால் இவர்கள் பேசும் வரைதான் மற்றவர்கள் துரத்துவார்கள். இவர்கள் திரும்பி பேசிவிட்டால் மற்றவர்கள் ஓடிவிடுவார்கள். அவ்வளவு வல்லமை கொண்டவர்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள். ஆண் சரி பெண்ணும் சரி. அதிலும் கேட்டையில் பிறந்தவர்கள் மிகவும் சாதுவானவர்கள், சாணக்கியர்கள். இவர்கள் மிகவும் புத்திசாலிகள். அனாவசியமா எல்லா இடத்திலும் அதிகமா பேச மாட்டார்கள். ஆனா பேச வேண்டிய நேரம் வந்தா ரஜினி அண்ணாமலையில் சொல்வது போல இந்த நாள் உன்னுடைய டைரியில் எழுதி வைத்துக்கொள், அப்படி ஒரு வசனம் சொல்லக்கூடியவர்கள். விசாகத்தில் பிறந்தவர்கள் மிக மிக சாதுவானவர்கள், நேர்மைக்கு சொந்தக்காரர்கள், உண்மைக்கு சொந்தக்காரர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அந்த சொல்லுக்கு சொந்தக்காரர்கள் இந்த விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். இதைவிட ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, அதுதான் அனுசம். இந்த அனுச நட்சத்திரம் உழைப்பின் சிகரம், உண்மையின் சிகரம், மற்றவர்கள் வாழ்வை உயர்வுபடுத்தக்கூடிய நிலை, மற்றவர்களுக்கு ஏணியாக இருந்தும் தண்ணீரில் மீனாகவும் வெயிலில் கருவாடாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த அனுசத்தில் பிறந்தவர்கள். இந்த அனுசத்தில் பிறந்தவர்கள் வாழ்வு என்ன கதை சொல்ல சொன்னா என்ன கதை சொல்லுவது, சொந்த கதை சோக கதை நெஞ்சுக்குள்ள நிற்கிறது. நெஞ்சுக்குள்ள நிற்கும், சொல்ல முடியாது. அவ்வளோ சோகங்கள் இவருடைய வாழ்க்கையில். தடைகளும் தாமதங்களும் ஒரு படிக்கல்லாக இருக்கும். சரியான வயதுக்கு மேல் இவர்கள் தன்னுடைய நிலைகள் புரியும் வரை இங்கு ஓடுவார்கள், அங்கு ஓடுவார்கள், எங்கெங்கோ ஓடுவார்கள். அதிலும் திருமணத்துக்கு பிறகு வீடுகள் சரியா அமையாமல் அந்த பாத்திரம் பீர்வோ எல்லாம் ஒடுக்கு விழுந்துடும். ஏன்னா அடிக்கடி வீடு மாத்தி மாத்தி அந்த ஜாமான்கள்லாம் ஒடுக்கே விழுந்துடும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு வீடே அமையாது. ஏனென்றால் நான்காம் இடம் சனி பகவான் இருக்கும் இடம். ஒருவருக்கு நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானம், வீடு ஸ்தானம், சுகஸ்தானம். அப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நடக்கும். அதற்காகவே இவர்கள் கடுமையாக உழைத்து எப்படியாவது ஒரு வீட்டை போக்கியத்துக்காவது வாங்கி விடுவார்கள் ஒத்திகைக்கு. இன்னும் ஒரு படி மேலே போய் தான் ஒரு வில்லை விடாது ஓட்டு விடாது வாங்கிவிட வேண்டும் என்று லட்சியத்தோடு ரேஷன் அரிசி சாப்பிட்டாவது அந்த வீட்டை வாங்க முற்படுவார்கள். இந்த அனுசம் என்பது சாதாரண விஷயமே அல்ல. இந்த அனுசத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒவ்வொருவரும் தன் வாழ்வில் எண்ணிலடங்காத சங்கடங்களை சந்தித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆக இந்த விசாக நாலாம் பாதமும் கேட்டை ஒன்று முதல் நான்காம் பாதமும் அனுசம் ஒன்று முதல் நான்காம் பாதமும் இதில் பிறந்தவர்கள் பூர்வம் புண்ணியம் செய்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் போன ஜென்மத்தினுடைய பாவத்தை எல்லாம் இந்த ஜென்மத்தில் அனுபவித்து அடுத்த ஜென்மத்தில் நல்ல விதமாக அமைவதற்காகவே இந்த கஷ்டத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்து இந்த ஜென்மத்தில் இதை தீர்க்க வேண்டும் என்றால் அது பூர்வ புண்ணியம் செய்திருக்கத்தானே வேண்டும். இப்ப சொல்லுங்கள், நீங்கள் பூர்வ புண்ணியம் செய்தவர்களா இல்லையா? ஆக எதுக்காக இருந்தாலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். யாருக்கா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் தான் அந்த வாய்ப்பில் அவன் யார் என்று தெரிய வரும். ஆக அப்படிப்பட்ட வாய்ப்பை இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட வரத்தை வாங்கினவர்கள் நீங்கள் பூர்வ புண்ணியம் செய்தவர்கள் என்று இயற்கை ஜோதிடத்தில் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறோம்.
இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். பொதுவாக ஒரு விஷயம் நடந்த பிறகு, ஒரு இன்சிடென்ட் நடந்த பிறகு இந்த பரிகாரம் செய்யுங்கள், இந்த பூஜை செய்யுங்கள் என்று சொல்வதை விட இதுவரை நம்ம காலங்கள் எப்படி வேணாம் சென்றிருக்கலாம். ஏனென்றால் கடந்த காலம் என்பது நம்ம வாயில் உள்ள எச்சைகள் போல. அந்த எச்சைகள் வாயில் இருக்கும் வரைக்கும் அது அமிலத்துக்கு சொந்தம், ரத்தத்துக்கு சொந்தம். துப்பி விட்டோம் என்றால் அதற்கு நமக்கும் சம்மதம் இல்லை. இதற்கு முன் வாழ்வில் நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், எவ்வளவோ பாதைகளை கடந்திருக்கலாம். இனி வரும் காலங்களில் உங்கள் வாழ்வில் வருமுன் காப்பமாக இருக்க வேண்டும். இந்த குருவின் அறிவுரைப்படி, அவரவர் ராசியின்படி, அவரவர் கிரக நிலைக்குப்படி உங்களை நீங்கள் எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் தர்மம் செய்தால் கூட எந்த நேரத்தில் செய்ய வேண்டும். நீங்கள் கடவுளை வணங்கினால் கூட உங்களுக்குரிய நேரத்தில் நீங்கள் வணங்க வேண்டும். கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஆனால் உழைப்பு மட்டுமே ஒருவரை உயர்வாக்கும் என்று சொல்ல முடியாது. ஒருவர் கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது, சரியான வேகமும் விவேகமும் வேண்டும். அந்த விவேகத்தை கற்றுக் கொடுக்கிறது வருமுன் காப்போம் திட்டத்தில் இயற்கை ஜோதிடத்தில். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி விரிவாக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி எப்பொழுதுமே தான் நினைத்ததுதான் சரி, நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் என்றெல்லாம் பலரும் பல விதமாக ஒரு வீடியோ போட்டிருக்கலாம், பல பதிவுகள் போட்டிருக்கலாம். ஆனால் அது உண்மை அல்ல. விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள், அச்சீவ்மெண்ட்டுக்கு சொந்தக்காரர்கள், அதாவது இலக்குகளுக்கு சொந்தக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு இலக்கை எடுத்து விட்டார் என்றால் அதற்காக எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதனால பார்ப்பதற்கு பிடிவாதக்காரர் மாதிரி தெரியும், முரட்டுக்காரர்கள் மாதிரி தெரியும். அதனால அந்த மாதிரி பதிவெல்லாம் பார்த்து நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள். உங்களுக்கென்று உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறது, அதுதான் தெய்வ சக்தி, அஷ்டமத்த சக்தி. அஷ்டலட்சுமியும் நீங்கள் துணிந்து நின்றால், அதாவது விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்தால் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும் துரதிர்ஷ்டம். நீங்கள் நின்று திரும்பி பார்த்தால் அஷ்டலட்சுமியும் உங்களுக்கு வசமாகும். இயற்கையாகவே எட்டாம் இடம், எட்டு திக்கு என்பார்கள். நாலு திசை, நாலு மூலை, அதுதான் எட்டு திக்கு. அஷ்டலட்சுமி என்பார்கள். ஆக இயற்கையாகவே உங்களுக்கு அஷ்டலட்சுமி கை கொடுக்கும். நீங்க எப்பொழுது நின்று வாழுகிறீர்களோ, துணிந்து செயல்படுகிறீர்களோ. பல மீம்ஸ்ல சொல்லுவாங்க, நீ யாருக்காகவும் எதுவாகவும் மாறாதே, நீ நீயாக இரு என்று. அதே போல இந்த இயற்கை ஜோதிடம் குருஜி இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் நீங்கள் நீங்களாக இருங்கள். ஒருவர் பாராட்டுவார் என்று எதிர்பார்க்காதீர்கள். கடமையை செய், பின்னால் பலன் வரும் என்ற பழமொழிக்கேற்ப உங்கள் கடமைகளை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் வரும், நீங்கள் யார் என்று அவர்கள் உணர்வார்கள்.
உணரும் வரை உழைத்து கொண்டிருங்கள். உணரும் வரை உங்களுடைய இலக்கை அடைந்து கொண்டிருங்கள். உன் கையை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்குள்ள எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு அதை உசிப்பிட வழிபாரு, அஷ்டலட்சுமி உனக்கு கை கொடுக்குமே. எவனுக்கு என்ன பலம் எவனுக்கு என்ன குணம் கண்டதில்லை ஒருவருமே. ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முழிக்கும் அதுவரை பொறுமனமே. ஒவ்வொரு விருச்சக ராசியிலும் பிறந்தவர்களும் ஒரு விதைக்குள் அடைப்பட்ட ஆலமரம் போல். நீங்கள் துணிந்து நின்றால் நீங்கள் தான் ஆலமரம். நீங்கள் துணிந்து நின்றால் உங்களுடைய நிழலில் பலரும் நிழல் காய்வார்கள், உங்கள் வேரில் பலரும் தூரி ஆடுவார்கள். ஆனால் அது புரியாமல் நீங்கள் மற்றவர்களிடம் உதவி கேட்டு அலைந்தால் இந்த பதிவை நீங்கள் பார்த்த பிறகு உங்களை நீங்கள் நம்புங்கள், துணிந்து நில்லுங்கள், வாழ்வில் வெற்றி கிடைக்கும். மற்றவர்களை கட்டி காக்கக்கூடிய விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.